தை மாதத்திலிருந்து தோன்றி ஒவ்வொரு தை மாதங்கள் பூரம் சொல்லுவோம் ஆக அந்த தை பிறக்கின்றது.
தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் ஒரு சிறந்த வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்.
ராணுவ அதிகாரியும் போலீஸ் அதிகாரியும் வந்து கொண்டிருக்கிறோம்.
மற்றும் இன்றைய நிகழ்வுக்கு வருகை தந்து கொண்டிருக்கும்
இந்த பிரதேசத்தை சிறந்த ஒரு பிரதேசமாக அபிவிருத்தி செய்வதுடன்
போக்குவரத்து துறை அமைச்சர். தாய் தமிழர்களுக்கு வணக்கம். என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னா, மதிப்புரிய ஜனாதிபதி அவர்கள் இன்றைக்கு எழுதுமட்டுவாழ் பகுதியில் வந்து தனது மக்களை சந்தித்து மக்கள் என்ன பிரச்சனைகள் குறையிலன்னு கேட்டு மக்களுக்கு வந்து குறைநிறையில கதைக்கிறார். அதை மக்கள் சந்திப்பு நடக்கிறார். அதை தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோ போகலாம். வீடியோ பண்ண சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம அதை நம்புறேன். இப்படி காணொலியை திறந்து பார்ப்போம். இப்போ எழுதுமட்டுவாளுக்கு ஜனா மதிப்புரிய ஜனாதிபதி வரான்னு சொல்லி எப்படி நடக்குன்றதை பாருங்க. ராணுவ அதிகாரியும் போலீஸ் அதிகாரியும் வந்து கொண்டிருக்கிறோம். சந்திரசேகரன் ஐயாவும் இளங்குமரன் அண்ணாவும் வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ
மற்றும் இன்றைய நிகழ்வுக்கு வருகை தந்து கொண்டிருக்கும் நமது கடற்தொழில் நீரியல் துறை அமைச்சர் மற்றும் மற்றும் இன்றைய நிகழ்வுக்கு வருகை தந்து கொண்டிருக்கும் நமது கடற்தொழில் நீரியல் துறை அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் உறுப்பினர்கள் மற்றும் இங்கே கூடியிருக்கும் கல்வி.
தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் ஒரு சிறந்த வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார். கிராமங்களில் இருந்து நகரத்தை நோக்கி ஒரு நிதி பாய்ச்சலை செய்வதற்காக தயாராகிக் கொண்டிருக்கின்றார். எனவே எமது கிராமத்தினை நாங்கள் முன்னேற்ற வேண்டும். எமது கிராமத்தினை நாங்கள் முன்னேற்ற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் அனைவரும்.
அதே நேரம் இந்த தென்மராட்சி என்பது விவசாயத்தில் செந்தளிப்பாக வாழ்ந்த பிரதேசம். அதுவும் பனித்த மாளிகை குடியேற்ற திட்டமும் விவசாயத்திற்கு முன்னைய காலத்தில் பேர் போன காலம். நான் சிறு வயதில் இருந்தபோது இந்த பிரதேசம் என்பது தென்னை மரத்திற்கு மட்டுமே. தென்மராட்சி வாழ் மக்களுக்கு மாலை நேர வணக்கங்கள்.
நாங்கள் இதுவரை காலமும் தென்மராட்சியில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருந்த தருணம் இந்த ஒரு நாட்டில் ஏற்பட்ட மாற்றத்திற்கு இணங்க தென்மராட்சியிலும் ஒரு பிரதிநிதியை தெரிவு செய்திருக்கிறீர்கள். தென்மராட்சி என்ற கூறும்போதும் இதே படித்த மகளிர் குடியேற்ற திட்டத்தில் எனது பிறந்து வளர்ந்த இடமும் இதே இடம்தான், இதே பிரதேசம்தான். அதே நேரம் இந்த தென்மராட்சி என்பது விவசாயத்தில் செந்தளிப்பாக வாழ்ந்த பிரதேசம். அதுக்கு படித்த மகளிர் குடியேற்ற திட்டமும் விவசாயத்திற்கு முன்னே காலத்தில் பேர் போன காலம். நான் சிறு வயதில் இருந்தபோது இந்த பிரதேசம் என்பது தென்னை மரத்திற்கு மட்டுமில்லை, விவசாயத்திற்கும் சிறந்த ஒரு மண்ணாக விவசாயம் செய்த பூமியாக இருந்தது. எண்ணி தவித்தார்கள் எமக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தேவை என்று. அதற்காக பாராளுமன்ற உறுப்பினரை அனுப்பியிருக்கிறீர்கள். ஆனால் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் அனுப்பினால் மட்டும் போதாது, மக்களும் ஒன்றுபட வேண்டும் எம்முடன். ஏனென்றால் தனி ஒருவரால் இந்த நாட்டை முன்னேற்ற முடியாது, தனி ஒருவரால் ஒரு பிரதேசத்தை முன்னேற்ற முடியாது. கூட்டு முயற்சி ஒன்று தேவை. நாங்கள் நினைக்கின்றோம் எமது நாட்டில் ஒரு இந்த பிரதேசத்தை சிறந்த ஒரு பிரதேசமாக அபிவிருத்தி செய்வதுடன்.
போக்குவரத்து துறை அமைச்சர்.
தனி பொது தேர்தலில் தனி. ஆம், அன்பார்ந்த தாய்மார்களே, தந்தைகளே, சகோதர சகோதரிகளே, இதோ இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்துக் கொண்டிருந்த உங்களுடைய தலைவர், உங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இங்கு இருக்கின்ற மக்கள், எழுதுமட்டுவாழில் வாழுகின்ற மக்கள், இருசூரில் வாழுகின்ற மக்கள், சாவகச்சேரியில் வாழுகின்ற மக்கள் அவர்களை அன்பாக வரவேற்பதை எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. அன்புக்கு என்றும் அன்பே என்கின்ற அன்பே குன்றாத மக்களாக இருக்கின்ற இந்த சாவகச்சேரியில் வாழ்கின்ற மக்கள் சதா காலமும் எங்களுக்கு ஆதரவளித்திருக்கின்றார்கள், எங்களுக்கு அன்பை செலுத்தியிருக்கின்றார்கள். அந்த அன்பின் வெளிப்பாடாகவே இன்று அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு தாங்களுடைய அன்பை வெளிக்காட்டுகின்றார்கள், தங்களுடைய ஆதரவை வெளிக்காட்டுகின்றார்கள். அதை வெளிக்காட்டுவதற்கான காரணம் எதுவுமில்லை, அவர் உங்களுடைய தலைவர், உங்களுடைய அன்பர், உங்களுடைய ஜனாதிபதியாகும். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, தந்தைகளே, இன்றைக்கு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அந்த நிலைமைக்கு தான் இந்த மாற்றங்கள் ஏற்பட்டது. அந்த மாற்றங்கள் ஏற்பட்டு இன்றைக்கு புதியது ஒரு அத்தியாயம் உருவாகி இருக்கின்றது.
ஆம், இந்த உங்களுடைய பிரதேசத்தில் உங்களுடைய மண் என்பது மிகவும் செழிப்பமான மண், நல்ல வளமான மண். அந்த வளமான மண்ணிலிருந்து சரி அன்பா, சரி அமருங்கள். ஆம், அதனால் ரெண்டு தை மாதம் பிறந்தது போன்று ஒவ்வொரு தை மாதங்களின் போது நம்ம சொல்லுவோம் என்ன, தை பிறந்தா வழி பிறக்கும் என்ன, கல் தோன்றா மல் தோன்றா என்ன, காலத்து முன் தோன்றிய முத்தமிழ் என அந்த பகையிலிருந்து அன்றைய காலகட்டங்களிலிருந்து சொல்லிக் கொண்டு வரோம். இது எங்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும். கிடைக்க இல்லை சான்ஸ். ஆனால் நாங்கள் சொல்லுகின்ற இந்த முறை ஆக அந்த தை பிறக்கின்றதும் அதற்கு ஏற்ற வழி பிறக்கின்றது என்பது நிதர்சனமான உண்மையாக யதார்த்த.
අපේ පියතුමන්ලගේ ගුරුතුමන්ලගෙන් අවසරයි.
அனைவருக்கும் வணக்கம். எமது அருட்தந்தைமார்கள், அதே போன்று எமது குருக்கள் அனைவருக்கும் எமது மரியாதைக்குரிய தலை வணக்கம்.
මෙම අවස්ථාවට සම්බන්ධ වෙලා ඉන්න අපේ යාපනයේ දිස්ත්‍රික්කය නියෝජනය කරන මන්ත්‍රීවරු, අපේ රාමලිංගම් සහෝදරයා, කුමරන් සහෝදරයා, රජීවන් සහෝදරයා, භාවන් ආනන්දන් සහෝදරයා සියලු දෙනාගේම, ඒ වගේම මේ අවස්ථාවට සම්බන්ධ වෙලා ඉන්න අපේ ප්‍රධාන අමාත්‍ය ධුරය දරන අපේ බිමල් රත්නායක සහෝදරයා, ඒ වගේම අපේ වන්නි දිස්ත්‍රික්කය නියෝජනය කරන නියෝජ්‍ය අමාත්‍ය උපාලි සහෝදරයා, ඒ වගේම අපේ අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරියන් සියලු දෙනාගේම අවසරයි.
இங்கு வருகை தந்திருக்கும் எமது அன்பார்ந்த கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், அதே போன்று எமது பெருந்தெருக்கள் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தோழர், அதே போன்று இங்கு யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் செய்தும் எமது பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், அதே போன்று ரஜீவன், பவானந்தன் போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று வன்னி மாவட்ட குழு தலைவர் உபாலி சமரசிங்க அவர்கள் பிரதி அமைச்சர், அதே போன்று வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம்.
විශේෂයෙන්ම අපි තමුන්නාන්සලා හම්බෙන්න ආවේ පහුගිය පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී ජාතික ජනබලවේගයට විශාල ජයග්‍රහණයක් ලබා දෙන්න තමුන්නාන්සලා මැදිහත් වුණා. ඒ පිළිබඳ බෙහෙවින් ස්තුති කියන්න තමයි ආවේ. නන්රි.
நாங்கள் இந்த நேரத்திலே உங்களை சந்திக்க வந்தது, கடந்த கால தேர்தல்களிலே நீங்கள் எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றுத் தந்திருக்கின்றீர்கள். அந்த வெற்றிகள் தொடர்பாக உங்களுக்கு நன்றி தலை வணக்கம் என்று கூறிக்கொள்வதற்காகவே விசேடமாக நாங்கள் இந்த நேரத்திலே இங்கு வருகை தந்தோம்.
පසුගිය ජනාධිපතිවරණයේදී මහමැතිවරණයේදී තමුන්නාන්සලා ඉතාමත් නිර්භීත තීන්දුවක් ගත්තා.
கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் அதே போன்று பாராளுமன்ற தேர்தலிலும் நீங்கள் மிகவும் ஒரு துணிச்சலான முடிவை எடுத்திருக்கிறீர்கள்.
අපි දන්නවා අපේ රටේ දේශපාලනය තිබුණේ බෙදුණු දේශපාලනයක්.
எங்களுக்கு தெரியும், எமது நாட்டிலே கடந்த கால அரசியல் என்பது பிரிந்துதான் இருந்தது.
දකුණේ අය දකුණේ ඡන්ද ලබා ගැනීම සඳහා ජාතිවාදී වපුරපු දේශපාලනය.
தென்பகுதியிலே மக்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்காக அவர்கள் இனவாதத்தை தூவினார்கள்.
උතුරේ අයත් ඒ වගේම දේශපාලනයක නිරත වුණා.
வடபகுதியிலும் அதே போன்ற ஒரு அரசியல் தான் காணப்பட்டது.
පොඩි කාලයක් නෙවෙයි.
ஒரு குறுகிய காலம் அல்ல,
පරම්පරා ගණනාවක්, දශක ගණනාවක් අපේ රටේ මේ බෙදුණු දේශපාලනය තිබුණා.
பல பரம்பரைகளாகவும் பல தசாப்த காலமாகவும் இவ்வாறான அரசியல் தான் எமது நாட்டிலே காணப்பட்டது.
හැබැයි පහුගිය මහමැතිවරණයේදී මේ මුළු බෙදුම් ආදී දේශපාලන පරාජයට පත් කරලා
ஆனால் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அந்த பிரிந்திருந்த பிரிவினைவாத அரசியலை தோற்கடித்து விட்டு
රට එකතු කරන්න, ජනතාව එකතු වෙන්න ඕන කියලා නිර්භීත තීරණයක් තමුන්වහන්සේලා ගත්තා.
நாட்டை
නැවත වතාවක් ඒ පිළිබඳ ස්තුතියි.
நாட்டை ஒன்று சேர்க்க வேண்டும், நாங்கள் ஒன்றிணைய வேண்டும் என்ற அந்த துணிச்சலான முடிவை எடுத்தது தொடர்பாக மீண்டும் ஒருமுறை நாங்கள் நன்றி தெரிவிக்கின்றோம்.
ඒක උතුර දකුණ එකතු කරපු මැතිවරණයක් බවට ඉතිහාසගත වෙනවා.
அந்த தேர்தல் வடக்கு தெற்கு ஒன்றிணைக்கப்பட்ட ஒரு தேர்தலாக வரலாற்று பதிவுகளை ஏற்படுத்தும் அந்த தேர்தல்.
ඒ විතරක් නෙවෙයි, මේ මැතිවරණ ඉතාමත් වැදගත් කරුණු ගොඩක් ගැබ් වෙලා තිබෙනවා.
அது மட்டுமல்ல, அந்த தேர்தலிலே மிகவும் முக்கியமான பல விடயங்கள் அதில் உள்ளடங்கி இருக்கின்றது.
පරම්පරා ගණනාවක්, දශක ගණනාවක් අපේ රටේ දේශපාලනයේ පවුලෙන් පවුලට මාරු වෙච්ච දේශපාලනයක් තිබුණා.
பல தசாப்த காலமாக பல பரம்பரைகளாக வாழையடி வாழையாக ஒரு ஒவ்வொரு குடும்ப ஆட்சிகள் தான் எமது நாட்டிலே காணப்பட்டது.
ඒ දේශපාලනය පරාද කරන්න සමත් වුණා පහුගිය මැතිවරණවලදී.
அந்த குடும்ப ஆட்சிகளை தோற்கடிப்பதற்கும் இந்த தே அந்த கடந்த கால தேர்தல்களிலே நீங்கள் முடிவு செய்தீர்கள்.
කොහොමද අපේ රටේ දේශපාලනය තිබුණේ?
எப்படி எமது நாட்டின் அரசியல் இருந்தது?
තිබුණේ.
ஏழு தசாப்தங்களுக்கும் கடந்து அந்த அரசியல் தான் காணப்பட்டது.
ගිය ජනාධිපති ඡන්දෙත් එහෙමයි.
கடந்த ஜனாதிபதி தேர்தலும் அப்படித்தான்.
කවුද අපිට එරෙහිව හිටපු තුන් දෙනා?
எங்களுக்கு எதிராக இருந்த மூன்று பேர் யார்?
එක්කෙනෙක් ජනාධිපතිගේ බෑන කෙනෙක්.
ஒருத்தர் ஜனாதிபதி ஒருத்தர் மருமகன்,
තව කෙනෙක් ජනාධිපතිගේ පුතා කෙනෙක්.
இன்னொருத்தர் ஜனாதிபதியின் மகன்,
අනිත් කෙනා ජනාධිපතිගේ පුතා කෙනෙක්.
மற்றவரும் ஜனாதிபதியின் மகன்.
එහෙම නේද?
அப்படித்தானே?
හැබැයි මොකද වුනේ?
ஆனால் என்ன நடந்தது?
ඒ පවුල් පාලනයන් ඔක්කොම බිඳ වට්ටලා පොදු ජනයාගේ ආණ්ඩුවක් ගොඩනගන්න මේ රටේ ජනතාව සමත් වෙලා තිබෙනවා.
அந்த குடும்ப ஆட்சிகளை தோற்கடிக்கப்பட்டு இந்த நாட்டிலே சாதாரண மக்களுடைய ஒரு ஆட்சியை அமைப்பதற்காக இந்த நாட்டு மக்கள் முடிவு செய்தார்கள்.
ඒකත් විශේෂ අත්දැකීමක් ඒ මැතිවරණයේ තිබුණේ.
அதுவும் ஒரு விசேடமான அனுபவம் தான் அந்த தேர்தலிலே காணப்பட்டது.
ඒ විතරක් නෙවෙයි, උඩ පන්තියක් තමයි මේ රට පාලනය කළේ.
அதே போன்று ஒரு ஒரு வர்க்கம் தான் இதுநாள் வரை நமது நாட்டிலே மக்களுக்கு உயர்ந்த மட்டத்திலே, மக்களுக்கு நெருங்க இயலாத அளவிலே தான் அரசியல் காணப்பட்டது.
තමයි තිබුණේ. අන්න ඒ දේශපාලනය මුළුමනින්ම පරාජයට පත් කරලා
அந்த அரசியலை முற்றாகவே தோற்கடிக்கப்பட்டு
තමුන්නාන්සේලා අපි එකම පන්තියේ මිනිස්සු.
நீங்களும் நாங்களும் ஒரே வர்க்கத்தின் மக்கள்.
අන්න අපි එකතු වෙලා ආණ්ඩුවක් හදලා තියෙනවා.
ஆகவே நாங்கள் சேர்ந்து அந்த நம்பிக்கையை நாங்கள் பாதுகாப்போம்.
අපි අපේ රටේ දේශපාලනයේ ආර්ථිකයේ මේ සමාජයේ විශාල පරිවර්තනයක් වෙනසක් කරන්න අපි බලාපොරොත්තු වෙනවා.
நமது நாட்டிலே அரசியலில், பொருளாதாரத்தில், சமூகத்தில் பாரிய ஒரு மாற்றத்தை செய்வதற்காக நாங்கள் முயற்சி எடுக்கின்றோம்.
අපේ රටේ දේශපාලනය තියෙන්නේ කොහොමද?
நமது நாட்டில் அரசியல் இருப்பது எப்படி?
මහ ජනතාවට වඩා උඩින් ඉන්න දේශපාලනය.
மக்களுக்கு மேலாக இருக்கும் அரசியல்,
මහ ජනයාගේ ධනය කෝටි ප්‍රකෝටි ගණන් නාස්ති කරන දේශපාලනය.
மக்களுடைய பணத்தை பல கோடி ரூபாய்களை வீணாக்கும் அரசியல்,
මහ ජනයාගේ ධනය කෝටි ප්‍රකෝටි ගණන් හොරකම් කරන දේශපාලනය.
மக்கள் பணத்தை கோடிக்கணக்கான பணத்தை திருடும் அரசியல்,
පවුල් වලින් පවුල් වලට මාරු වෙන දේශපාලනය.
குடும்பத்திலிருந்து இன்னொரு குடும்பத்திற்கு மாறும் அரசியல்.
අන්න ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව
ஆகவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம்
ඒ දේශපාලනය මුළුමනින්ම වෙනස් කරනවා.
அந்த அரசியலை முற்றாகவே நாங்கள் மாற்றி அமைப்போம்.
හොඳයිද?
நல்லமா?
හොඳයි. ඒ කියන්නේ මොකද්ද? ජනතාවත් එක්ක ඉන්න දේශපාලනයක් අපි මේ රටේ හදනවා.
அதாவது மக்களோட மக்களாக இருக்கும் ஒரு அரசியலை நாங்கள் கட்டியெழுப்போம்.
මහජනයාගේ දේපල
மக்களுடைய சொத்துக்கள்
නාස්ති නොකරන දේශපාලනයක් හදනවා.
வீண்விரயம் செய்யாத ஒரு அரசியலை நாங்கள் அமைப்போம்.
ඒ තමුන්නාන්සලා දන්නවද මේ කංකසන්තුරේ ජනාධිපති මන්දිරයක් තියෙනව නේද?
உங்களுக்கு தெரியுமா, அந்த காங்கேசத்துறையில ஜனாதிபதி மாளிகை ஒன்று இருக்கு, கண்டிருக்கிறீங்களா?
දැකලා තියෙනවද? අක්කර කීයද?
எத்தனை இப்ப ஜனாதிபதி மாளிகைகள் காங்கேசத்துறையில மட்டுமா இருக்கு?
නුවරඑළිය තියෙනවා, අනුරාධපුරේ තියෙනවා, මහියංගනේ තියෙනවා,
நுவரெலியாவில் இருக்கு, அனுராதபுரத்தில் இருக்கு, மையங்கனையில இருக்கு,
කතරගම තියෙනවා, කොළඹ තියෙනවා, නුවර තියෙනවා.
கதிர்காமத்தில் இருக்கு, கொழும்புல இருக்கு, கண்டியில இருக்கு.
ජනාධිපති ඉන්න ගෙවල්.
ஜனாதிபதிக்கு இருக்கிறதுக்கான மாளிகைகள்.
අර කමල හසන්ගේ චිත්‍රපටයක් තිබ්බ දන්නවද?
இந்த கமலஹாசன் ஒரு படம் ஒரு இருந்துச்சு தெரியுமா? ஞாபகம் வருதா?
මොකද්ද?
என்ன படம்?
මොකද්ද?
என்னது?
දසවතාර.
தசாவதாரம்.
අපේ රටේ හිටපු ජනාධිපතිවරු දසවතාර වගේ.
ஓ, எமது நாட்டில் இருந்த முன்னாள் ஜனாதிபதிமார்களும் தசாவதாரம் போன்றவர்கள் தான்.
නැත්තම් මෙහෙම ගෙවල් ගොඩක ඉන්න පුළුවන්ද?
இல்லாவிட்டா இப்படி எத்தனை நிறைய வீடுகள் தேவைப்படுமா?
බෑනේ.
தேவையில்லை.
අපි අන්නද කිව්වා මේ යාපනයේ තියෙන ජනාධිපති මන්දිරේ තමුන්නාන්සලා යෝජනා කරන්න හොඳ ව්‍යාපෘතියකට අපි ඒක බාර දෙනවා.
நாங்கள் இன்று காலையில் இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்திலே தோழர் சொன்னாராம், இந்த யாழ் மாவட்டத்துக்கு பிரயோசனமான வகையிலே அதை பயன்படுத்துவதற்காக ஏதாவது திட்டம் ஒன்று இருந்தால் சமர்ப்பிங்கள் என்று.
තමුන්නාන්සලාට ඕන ජනාධිපති මන්දිරයක් ඕනද?
உங்களுக்கு தேவையா ஜனாதிபதி மாளிகை ஒன்று?
ඉතින් මටත් එපා.
தோழருக்கும் வேணாமா ஜனாதிபதி?
එහෙනම් මොකද කරන්න ඕන?
என்ன செய்ய வேண்டும்?
ඒක අපි හොඳ මේ පළාතට සේවයක් කරන ව්‍යාපෘතියකට ඒක පවරලා දෙනවා.
அப்படி என்றால் அந்த மாளிகையை இந்த பகுதிக்கு தேவையான மாதிரி பிரயோசனமிக்க ஒரு திட்டமாக நாங்கள் அமைக்க வேண்டும்.
කැම්පස් එකකට හොඳයි නම් කැම්පස් එකක් දාමු.
ஒரு பல்கலைக்கழகத்துக்கு தேவையாக இருந்தால்
පුස්තකාලයකට හොඳයි නම් පුස්තකාලයක් දාමු.
ஒரு நூலக சாலை தேவை என்றால் அதில் அதில் அதை போடுவோம்.
මහජනයාගේ ධනය මේ නාස්ති කරන දේශපාලනය නතර කරන්න ඕන.
மக்கள் பணத்தை வீண்விரயம் செய்யும் இந்த அரசியலை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும்.
අපි ඒක නතර කරලා තියෙනවා.
நாங்கள் அதை மாற்றி இருக்கின்றோம்.
අන්නේ දේශපාලන වෙනස මේ රටේ ජනතාව අපේක්ෂාව අනුව
அந்த அறிக்கைக்கு இணங்க
අපේ රටේ අපනයන අපනයන කරන අයගේ ආදායමෙන් සියයට අනූවක් දෙන්නේ අපනයන කරුවන් සියයට දහයක්.
அந்த நாட்டிலே ஏற்றுமதி செய்யும் நபர்கள் மத்தியிலே தொண்ணூறு வீத வருமானம் ஒரு பத்து வீதமான நபர்கள் அந்த குடும்பங்களிலே தான் தங்கி இருக்காங்க.
ඒ කියන්නේ මේ ආර්ථිකයේ කුඩා කට්ටියක් එක ගොනු වෙලා තියෙනවා, සංකීර්ණ වෙලා තියෙනවා.
அதாவது இந்த நாட்டிலே பொருளாதாரம் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள ஒரு கொஞ்சம் பேர் இந்த கையில இருக்கு.
ගම්වල ජනතාව දුප්පත් භාවයෙන් පෙළෙනවා.
கிராம மட்டத்தில் எடுத்த மக்கள் கஷ்டத்தில் வாழ்கிறார்கள்.
බෙහෙත් ටිකක් ගන්න විදියක් නැහැ.
மருந்தெடுக்க வசதி இல்லை, ஒரு வீட்டை கட்ட முடியாது, பிள்ளைகளை படிக்க வைக்க வசதி, ஒரு சுத்தமான சோறு அல்லது அந்த சாப்பாடு வசதி இல்லை.
ගෙයක් හදා ගන්න විදියක් නැහැ. දරුවන්ට උගන්වන්න විදියක් නැහැ. පිරිසිදු ආහාර වේලක් නැහැ. ජනතාව විශාල ලෙස දුප්පත් භාවයට පත් වෙලා තිබෙනවා.
மக்கள் பாரிய அளவிலே கஷ்டங்களுக்கு முகம் கொடுத்து வருகிறார்கள்.
ධනය ඉතා කුඩා පිරිසක් මත සංකේන්ද්‍ර වෙලා තියෙනවා.
ஆனால் நிதி ஒரு கொஞ்சம் பேருடைய கையில தங்கி இருக்கு.
අපේ අපේක්ෂාව මොකද්ද?
எமது எதிர்பார்ப்பு என்ன? ஒரு வழிகள்
විශේෂයෙන්ම අපි
விசேடமாக நாங்கள்
පාසල් පොත් උපකරණ මිලදී ගන්න බැරි දරුවන්ට රුපියල් හයදාහක දීමනාවක් දෙන්න තීරණය කරා.
பாடசாலை உபகரணங்கள், கொப்பி புத்தகங்களை வாங்க முடியாத குடும்பங்களுக்கு, அந்த குடும்ப பிள்ளைகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் காசு நாங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றோம்.
ළමයි තුන්සීයක් අඩු සියලු පාසල් වලට මේ දීමනාව ලැබෙනවා.
முன்னூறை விட குறைந்த பாடசாலைகள் உள்ள மாணவர்கள் உள்ள பாடசாலைகள் அனைத்து பிள்ளைகளுக்கும் அந்த காசு கிடைக்கும்.
අස්වැසුම ලබන පවුල් වල හැම දරුවෙකුට මේ දීමනාව දෙනවා.
அஸ்வசும உங்கள் நலன் நலன்புரி அந்த கொடுப்பனவு கிடைக்கும் அனைத்து குடும்பங்களுக்கும் அந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு கிடைக்கும்.
ඇයි දරුවන්ට උගන්වන්න ඕන?
ஏன் நாங்கள் கல்வி கற்க வைக்கணும் பிள்ளைகள்?
චීන රජය අපිත් එක්ක එකඟතාවයකට ඇවිල්ලා තියෙනවා.
சீன அரசாங்கம் எங்களோட உடன்பாட்டுக்கு வந்திருக்கிறார்கள்.
සියලුම නිල ඇඳුම් ලබන අවුරුද්දේ අපිට නොමිලේ ලබා දෙන්න.
அனைத்து பிள்ளைகளுக்கும் தேவையான சீருடைகள் இலவசமாக அவர்கள் வழங்குவார்கள் என்று அடுத்த வருஷத்தில் பிள்ளைகளை படிக்க வைக்கணும்.
දරුවන්ට උගන්වන්න ඕන. ළමයි දෙසිය පනහට අඩු හැම පාසලම දරුවෙකුට සපත්තු මිලදී ගන්න රුපියල් තුන්දාහක දීමනාවක් දෙනවා.
இருநூற்றி ஐம்பது பிள்ளைகளுக்கு குறைவாக படிக்கும் அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் சப்பாத்துக்களை கொள்வனவு செய்வதற்காக மூவாயிரம் ரூபாய் காசு ஒதுக்கப்பட்டிருக்கு.
ඒ වගේම අපි මේ අවුරුද්දේ
அதே போன்று நாங்கள் இந்த வருடம்
කවරෝ පාසල ගුරු පුරප්පාඩු තියෙනවා නම්
எந்த ஒரு பாடசாலையிலும் ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குமானால்
ඒ පුරප්පාඩු ඔක්කොම පුරවන්න අපි තීරණය කරන් තියෙනවා.
அந்த அனைத்து குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம்.
පාසල් වල අඩුපාඩුකම් තියෙනවා නම්
பாடசாலைகளிலே குறைபாடு இருக்கின்றதா?
අපි උපරිම උත්සාහ කරනවා පාසල් ටික හදලා දෙන්න.
நாங்கள் உயர்ந்த பட்ச முயற்சி எடுப்போம் அந்த குறைபாடுகளை செய்து கொடுப்பதற்காக.
යාපනයේ පුස්තකාලේ
யாழ் நூலக சாலை
තවත් දියුණු කරන්න අපි මේ අයවැයෙන් සල්ලි වෙන් කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
இன்னும் வளர்ப்பதற்கு, அபிவிருத்தி செய்வதற்கு நாங்கள் இந்த பட்ஜெட்டில் காசு ஒதுக்கு ஒதுக்குகிறோம்.
මේ ගම්වල දුප්පත් භාවය නැති කරන්න නම්
இந்த கிராமத்திலே வறுமை ஒழித்து கட்ட வேண்டுமானால் பிள்ளைகள் படிக்க வேண்டும்.
දරුවෝ ඉගෙන ගන්න ඕන. ආණ්ඩුවේ අපි
ஒத்துழைப்பு வழங்க தயாரா?
වැඩේ කරන්න ඕන අපි.
நாங்கள் அப்ப அந்த பணியை மேற்கொள்கின்றோம்.
ඒ විතරක් නෙවෙයි.
அது மட்டுமல்ல,
අපේ දරුවන්ට හොඳ රස්සා ටිකක් අපි ඇති කරන්න ඕන.
நமது இளம் சமுதாயத்துக்கு சிறப்பான தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கணும்.
රජයේ රැකියාව වගේම
அரச துறையிலே தொழில் வாய்ப்புகளை,
පෞද්ගලික අංශ රැකියාව උත්පාදනය කරන්නත් බලාපොරොත්තු වෙනවා.
தனியார் துறையிலே தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தவும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
අපි සැලසුම් කරලා තියෙනවා රාජ්‍ය සේවයේ තිස්දහකට ආසන්න පුරප්පාඩු ප්‍රමාණයක් අපි හඳුනාගෙන තිබෙනවා.
நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். அரச துறையில் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வெற்றிடங்களை நாங்கள் இப்ப இனம் கண்டிருக்கின்றோம்.
ඒ අත්‍යවශ්‍ය පුරප්පාඩු පුරවන්න අපි බලාපොරොත්තු වෙනවා.
அந்த அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்புவதற்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
එහිදී විශේෂයෙන්ම පොලිසිය
அது விசேடமாக போலீஸ் துறை, காவல்துறை
අපි දෙදහකට වඩා වැඩි පිරිසක් මේ අවුරුද්දේ පොලිසියට බඳවා ගන්න බලාපොරොත්තු වෙනවා.
இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை வருடம் நாங்கள் போலீஸ் துறைக்கு நாங்கள் இணைப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
සාමය ආරක්ෂා කරන්න,
அமைதியை பாதுகாப்பதற்கு,
ප්‍රදේශ මත්ද්‍රව්‍ය උපද්‍රව්‍ය තුරන් කරන්න
போதை வசதியிலிருந்து பிரதேசத்தை மீட்டெடுப்பதற்கு போலீசாருக்கு விசேடமாக பொறுப்பு இருக்கின்றது.
පොලිසියට විශාල කාර්යභාරයක් තිබෙනවා. හැබැයි අපි දැකලා තියෙන දේ තමයි
ஆனால் நாங்கள் கண்கூடாக காண்கிறோம்,
දෙමළ භාෂාව කතා කරන අය පොලිසියට බැඳෙන්න ටිකක් අකමැති වගේ තියෙනවා.
தமிழ் இளைஞர்கள் போலீசில் இணைப்பதற்கு சற்று விருப்பமில்லாத மாதிரி விளங்குது.
ඒ නිසා අපි කියන්නේ පොලිසියට ඔයගොල්ලන්ගේ දරුවෝ ටිකක් එවන්න.
ஆகவே நாங்கள் உங்களிடம் கூறுகின்றோம், போலீஸ் துறையிலே இணையுங்கள் என்று.
ඇයි ඒ භාෂාවෙන් කතා කරන නිලධාරීන් අවශ්‍යයි පොලිසියට.
ஏனென்றால் உங்களுடைய மொழியிலே, தாய்மொழியிலே கதைக்கும் போலீசார் எங்களுக்கு தேவைப்படுகின்றது.
එතන රස්සා ප්‍රමාණයක් ඇති වෙනවා.
அதில் தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும் ஓரளவு.
ඒ වගේම තව අපි විශේෂ කර්මාන්ත පුර තුනක් ආරම්භ කරන්න බලාපොරොත්තු වෙන මේ උතුරේ.
அதே போன்று இந்த வடமாகாணத்திலே விசேடமான பொருளாதார மையங்கள் மூன்றை அமைப்பதற்கு அமைப்பதற்கு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
කංකසන්තුරේ,
காங்கேசன்துறை, பரந்தன்,
පරන්තන්, මාන්කුලම්.
மான்.